வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் பானு. நானும் நல்லா இருக்கிறேன். நீங்கள் இப்போ தான் எங்களுடைய காணொலியை முதல் தடவையாக பார்க்குற நீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பாருங்கள். அது எங்களுக்கு மிகவும் ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இன்றைக்கு கத்தரிக்காய் பொரித்து முட்டை சேர்த்து குழம்பு செய்ய போகிறேன். பிரட்டல் கறி மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கத்தரிக்காய் கறி விருப்பம் இல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற ஒரு கறி தான் கத்தரிக்காய் கறி. வாங்க இந்த கத்தரிக்காய் கறி எப்படி செய்வோம்ன்றதை பார்ப்போம். அதுக்கு தேவையானதெல்லாம் நான் சுத்தமாக கழுவி வெட்டி எடுத்திருக்கிறேன். வெங்காயம், பூண்டு, அங்கால கொஞ்சம் கொத்தமல்லியில் கருவேப்பில்லை, பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, முட்டை நாலு எடுத்திருக்கேன் நான் வச்சு. அங்கால கத்தரிக்காய் கழுவி மஞ்சள் போட்டு வச்சுருக்கேன். இனி நாங்கள் அதை கத்தரிக்காயை முதல் பொரிச்சு எடுப்போம். கத்தரிக்காயை நான் பொரிய போட்டுக்கேன். கத்திரிக்காய்க்கும் லேசாக உப்பு தடவி மஞ்சள் போட்டு தான் நான் கழுவி இது பண்ணி எடுத்துருக்கிறேன். கத்தரிக்காவை நல்லா நாங்கள் டிஷ்யூவில் கொஞ்சம் இது பண்ணி போட்டு தான் பொரிக்க வேணும். என்னென்னு சொன்னால் தண்ணி இருந்தால் பொறி பொரிக்கக்குள்ளே அது பறக்கும். அப்போ நாங்கள் கத்தரிக்காவில் தண்ணி தன்மை இல்லாமல் தான் பொரிச்சு எடுக்க வேணும். கத்தரிக்காவை பொரிச்சிட்டு நான் இங்கே ஒரு கடாயில் தாச்சியில் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நான் ஒலிவ எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். அதில் கருவேப்பில்லை, பூண்டு, பச்சை மிளகாய், அந்த இஞ்சி துண்டையும் வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நாங்கள் பொரிய விடுவோம். கொஞ்சம் பொரியட்டும், லேசாக வதங்க வேணும். கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கின பிறகு அதில் நான் கடுகு சீரகம் கடுகு சீரகம் வெந்தயம் வெந்தயம் இல்லை எனக்கிட்ட நான் போடையில், வெந்தயமும் போட்டால் நல்லா இருக்கும். கடுகும் சீரகமும் சேர்த்துருக்கணும். இப்படியே கொஞ்சம் அதை நாங்கள் வதங்க விடுவோம். வதங்கிட்டுது. வதங்கின பிறகு நாங்கள் அதுக்கு தேவையான மசாலா தூளை நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். இது கறி மசாலா ஒரு டீஸ்பூன், மிளகுத்தூள், சீரகத்தூள். சீரகத்தூள் போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். அந்த மிளகாய்த்தூள், அந்த சரக்குத்தூள் எல்லாம் அந்த எண்ணெயிலேயே நாங்கள் மிக்ஸ் பண்ணணும். எண்ணெயிலேயே மிக்ஸ் பண்ணினா தான் கறி அதோட டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்கும். எண்ணெயிலேயே மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் என்ன செய்கிறேன், தக்காளி பழம் மூன்று தக்காளி பழம் நான் கிரைண்டரில் அரைச்செடுத்தேன். இப்போ அதை தான் நான் சேர்க்குறேன். அதோட இப்போ நாங்கள் அதை கொஞ்சம் கொதிக்க விடுவோம்.
கொஞ்சம் கொதிக்க வைப்போம். கொஞ்சம் கொதிக்கு கொதிக்குது பாருங்கள், கொதிக்குது. நான் வெள் பூண்டும் ஒரு அஞ்சாறு முழுசாக போட்டேன்னா நல்லா இருக்கும். அதுக்கு பிறகு நான் அவிச்சு வச்சிருக்கிற முட்டையும் நான் அதில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு பொரித்து வச்சிருக்கிற அந்த கத்தரிக்காயையும் அதனோட நான் சேர்க்குறேன். கத்தரிக்காய் நாங்கள் பொரிச்சா பிறகு டிஷ்யூவில் போட்டு நாங்கள் இது பண்ணி எடுக்கணும். ஏன்னு சொன்னால் எண்ணெய் இருக்குன்னு தானே, எண்ணெய் அதிகமாக சாப்பிடக்கூடாது. அப்போ அதனால் நாங்கள் டிஷ்யூவில் துடைக்க வேணும் பொரிச்சா பிறகு. அதுக்கு பிறகு பாருங்கள், கொஞ்சம் நான் கொத்தமல்லியிலையும் அதில் நான் சேர்க்குறேன். நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஒரு தடவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். இன்னொரு தடவையும் நீங்கள் செய்து சாப்பிடுங்க, அவ்வளவுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இப்படி நாங்கள் கத்தரிக்காய் கறி சமைச்சோம்னு சொன்னால் நாங்கள் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடலாம். இடியப்பம் சாப்பிடலாம். இப்போ பான், ரொட்டி, இட்லி, தோசை, சோறு, பொன்னி அரிசிக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்கும் இந்த கத்தரிக்காய் கறி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா கட்டியாக இருக்குது. நான் தேங்காய் பால் விட இல்லை. கறி பழுதுமாகிடாது, ரெண்டு நாளைக்கு நாங்கள் வச்சு சாப்பிடலாம். கத்தரிக்காய் கறி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே கத்தரிக்காண்டா ரொம்ப பிடிக்கும். எனக்கும் கத்தரிக்காய் கறி ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த கறி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி உறவுகளே.